வணக்கம். இன்னைக்கு பொட்டுக்கடலை பர்பி எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு ஒரு கப் அளவுக்கு பொட்டுக்கடலை வச்சுருக்கேன். 4 ஏலக்காவை இதிலே போட்டு வச்சுருக்கேன். அரை கப் அளவுக்கு சர்க்கரை, கால் கப் அளவுக்கு நெய் சேர்த்துக்கலாம். பொட்டுக்கடலையும் சர்க்கரையும் மிக்சி ஜாரில் போட்டு நைஸாக அரைச்சி எடுத்துக்கலாம். அரை டீஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்து இந்த ட்ரேயில் தடவி வச்சுருக்கேன். நீங்கள் இந்த மாதிரி ட்ரே இல்லைனாலும் பரவாயில்ல, சில்வர் டிஃபன் பாக்ஸில் கூட நெய் தடவி செஞ்சுக்கலாம். ஒரு 6 டீஸ்பூன் அளவுக்கு நான் நெய் சேர்த்துக்கிறேன். நெய் நல்லா மிதமான சூட்டில் இருக்கும் போதே நைஸாக அரைச்சி வச்ச பொட்டுக்கடலை பொடியை சேர்த்துக்கலாம். இதை நல்லா கலந்து விட்டுட்டு கேஸை உடனே ஆஃப் பண்ணிடுங்க. இந்த சூட்லேயே நல்லா கலந்து விட்டுக்கலாம். இதை நீங்கள் ஒரு 5 நிமிஷத்தில் செஞ்சு முடிச்சிடலாம். நல்லா கட்டிகள் இல்லாமல் கலந்துக்குங்க. இந்த அளவுக்கு நல்லா கலந்த பிறகு இப்போ நெய் தடவுன ட்ரேயில் சேர்த்துக்கலாம். இப்போ எல்லா பக்கமும் சமமாக ஆக்கிட்டு நல்லா தட்டி விட்டுக்கலாம். நல்லா சூடாக இருக்கும் போதே ட்ரேயில் சேர்த்துக்குங்க. இப்போ சூடு கொஞ்சம் ஆறின பிறகு கட் பண்ணிக்கலாம்.